இன்னைக்கு உலகமே சாட் ஜிபிடி மாதிரியான ஏஐயை பத்தி பேசுது. ஆனா ஒரு பெரிய சிரிப்பு தெரியுமா? நம்ம இந்தியா தன்னோட சொந்த ஏஐயை உருவாக்க ஆரம்பிச்சாச்சு. இந்தியராலே உருவாக்கப்படும், இந்தியாவுக்கே உரிய ஒரு power packed A I system. Tamil, Hindi, English மட்டும் இல்ல, பல மாநில மொழிகளையும் புரிஞ்சு பேசும் ஒரு டெசி ஏஐ. இது பள்ளிக்கூடத்திலவும் பயன்படும். மாணவர்களுக்கு ஸ்மார்ட் அசிஸ்டண்டாக. வியாபாரம், கணக்குகள், வேலை வாய்ப்புகள் இவையெல்லாம் இப்போ ஏஐ மூலம் வேகமா நடந்துடும். சினிமா கூட இமேஜினேஷனை கிராஸ் பண்ணிடும். ஏஐ ஸ்கிரிப்ட் எழுதி சீன் ஜெனரேட் பண்ணும் காலம். இதுக்கு பேர் தான் சிலர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, பாரத் ஜிபிடி. இந்தியாவோட ஒவ்வொரு நகரத்திலும் இந்த ஏஐ ஐடியாஸ் கனெக்ட் ஆகுது. புதிய தலைமுறை, புதிய திசை, இது நம்ம பயணம். இப்போ உலகமே இந்தியாவை பார்த்து கேக்குது, இந்தியா ஏஐல சூப்பர் பவர் ஆகுமா? உங்க பதிலை காமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க.